கதை நேரம்.
ஆயிரத்தோரு அரேபிய இரவுகள் போன கதையோட தொடர்ச்சி. இரண்டாம் குருடனின் கதை. இப்படி அந்த இடத்துக்கு வந்ததும் நான் பாறை இருந்த இடத்த காமிச்சேன். என்னோட சித்தப்பாவும் ஆட்களை கொண்டு அந்த இடத்த தோண்ட சொன்னாரு. சில கஜம் ஆழம் தோண்டுனதுமே ஒரு கதவு தென்பட்டுச்சு. அப்புறமா அந்த கதவை உடைச்சுக்கிட்டு நாங்க உள்ள இறங்கினோம். இதுக்குள்ள சிப்பந்திகள் எல்லாம் பெரிய பெரிய விளக்குகளை கொண்டு அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. என்னோட சித்தப்பாவோ அதோ அப்படின்னு சொன்னாரு. நாங்க எல்லாரும் அவர் காட்டின இடத்த நோக்கி ஓடி போனோம். அதுல என்னோட சகோதரனும் அவன் கூட வந்திருந்த அந்த பெண்ணும் சம்சர்க்க நிலையில படுத்திருந்தாங்க. ஆனா அது அவங்களோட உடல் கிடையாது, விரைச்சு போன அவங்களோட வெறும் உடம்புகள் மட்டும்தான். என் சகோதரனை இந்த நிலைமையில பார்த்ததும் நானு பயங்கரமா கதறி அழ ஆரம்பிச்சிட்டேன். ஆனா என் சித்தப்பாவோ அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அழாம மாறாக கோவப்பட்டுக்கிட்டு, அட உங்களுக்கு கடவுள் நல்ல தண்டனையா தான் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து கொஞ்ச தூரம் போய் நின்னாரு. அத பார்த்த நானும் ரொம்ப அதிர்ச்சியாயி என் சித்தப்பா பக்கத்துல வந்து நின்னு, என்னாச்சு சித்தப்பா, எதுக்காக இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். மகனே, இதோ சொல்றேன் கேளு. என் மகனும் இதோ பக்கத்துல இருக்காளே இவளும், இவங்க ரெண்டு பேரும் ஒரு விதத்துல ரொம்ப நெருங்கின உறவு முறைதான். இவங்க ரெண்டு பேரும் ஆனா திருமணம் செஞ்சுக்க கூடாத உறவு முறை. இருந்தாலும் இவங்கள நான் அடிக்கடி எவ்வளவோ கண்டிச்சிருந்தேன். ஆனாலும் இந்த ரெண்டு பேரும் கேட்கவே இல்லை. கடைசியாக இவங்க ரெண்டு பேரையும், இந்த பாருங்க, என் சொல் பேச்ச கேட்காம நீங்க ரெண்டு பேரும் இன்னும் ஒன்னா சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் நாடு கடத்தி சிறையில அடைக்க வச்சிருவேன் அப்படின்னு அவங்களை எச்சரிச்சுட்டு நானு வேட்டைக்கு போயிருந்தேன். நான் இல்லாத காலத்துலதான் இவங்க இந்த ரகசிய இடத்தை ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஆண்டவனே அவங்களுக்கு இந்த தண்டனையை வழங்கினதால இனிமேல் இவங்களை பத்தி நம்ம கவலைப்படுறதுல அர்த்தமே கிடையாது. சரி, நீ வா, நம்ம இங்கிருந்து போகலாம். இனிமே நீ தான் எனக்கு மகன் அப்படின்னு சொன்னாரு. என் சித்தப்பா இப்படி சொன்னாலும் கூட என் சகோதரனை நினைச்சு நானு ரொம்ப அழுது புலம்பிக்கிட்டே அந்த இடத்திலிருந்து வெளியே வந்தேன்.
வெளியே வந்து பார்த்தா என்னோட துரதிருஷ்டம் இன்னும் கூட தீரல அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா என்னோட கண்ணை குத்துனானே அந்த வஞ்சகன், அவன் இந்த தலைநகர் மேலையும் படையெடுத்து வந்திருக்கான் அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. அதோடு மட்டும் இல்லாம என் பின்னாலேயே வந்துகிட்டு இருந்த என் சித்தப்பாவையும் அவன் சிரசேதம் பண்ணிட்டு அவரோட நாட்டையே அவனுக்கு சரணடைய வச்சுட்டான் அப்படின்னு சொன்னாங்க. இதையெல்லாம் கேட்டதும் எனக்கு எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இருந்தாலும் என் மனசை தளர விடாம என்னோட தலைமுடியையும் தாடியையும் எடுத்துக்கிட்டு மாறு வேஷங்கள் கொண்டு அங்கிருந்து நான் ஓடி வந்துட்டேன். பாக்தாத் மன்னர் ஹரூனை பார்த்து என்னோட குறைகளை எல்லாம் தெரிவிக்கிறதுக்காக இங்க ஓடி வந்தேன். இப்படி நான் வந்து சேர்ந்த இடத்துல எங்க தங்குறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் என்ன போலவே இந்த ரெண்டு பேரும் கூட வந்தாங்க. ஒருத்தர் பின் ஒருத்தராக இந்த ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தாங்க. இந்த வீட்டோட வாசல்ல நாங்க மூணு பேரும் நின்னுகிட்டு இருந்தோம். உள்ள பாட்டும் கூத்துமாக இருக்கிறத கண்டு கதவை தட்டி படுக்கிறதுக்காக இடம் கேட்டோம். இதுதான் என்னோட கதை அப்படின்னு இந்த முதல் குருடன் அவனோட கதைய சொல்லி முடிச்சான். இந்த கதையை கேட்ட இவங்க எல்லாரும் அப்படியே அழுதுகிட்டு இருந்தாங்க. மூத்தவளும் கூட ரொம்ப அழுதுகிட்டு இருந்தா. அவ அதுக்கப்புறமா இந்த குருடனை பார்த்து, சரி நானு உன்னை மன்னிச்சிட்டேன், ஆனா இதோ இந்த பாக்கி ரெண்டு பேர் உங்களோட கதை என்ன அப்படின்னு கேட்டா. அதுக்கப்புறமா ரெண்டாவது குருடனும் தன்னோட வரலாற சொல்ல ஆரம்பிச்சான். பெண்ணரசிகளே, என்னோட வரலாற கேட்டீங்கன்னா ரொம்பவும் ருசிகரமாக இருக்கும். நானும் ஒரு இளவரசன்தான். ஆனா நான் ஒன்னும் பிறவி குருடன் கிடையாது. நடுவுல நிகழ்ந்த சில துர்பாகிய சம்பவங்களால தான் நான் இந்த கதிக்கு ஆளானேன். பெர்கா அப்படிங்கிற ராஜ்யத்தோட மன்னருக்கு நான் ஒரே மைந்தன். எனக்கு சின்ன வயசுல இருந்தே கல்வி கேள்விகள்ல ஒரு அலாதியான பிரியம் வளர்ந்துகிட்டே வந்துச்சு. இதனால பத்தாவது வயசுக்குள்ளேயே திருக்குரானையும் இதர சில நூல்களையும் நான் நல்லாவே படிச்சேன். அப்புறம் பண்டிதர்களையும் ஹசரத்துகளையும் கூப்பிட்டு வேத விளக்கங்களை எல்லாம் படிச்சேன். வானநூல், கணிதம், பௌத்திகம் முதலிய பல துறைகள்ல எனக்கு நல்ல பரிச்சயம் உண்டு. இது தெரிஞ்சிருந்த என்னுடைய தந்தையும் பக்கத்து நாட்டு மன்னர்களும் என்ன வியந்து மனமாற பாராட்டிக்கிட்டு வந்தாங்க.
இப்படி இருந்த இந்த சமயத்துல இந்தியாவை ஆண்ட மாமன்னர் என்ன பார்க்கணும் அப்படின்னு தன்னோட விருப்பத்தை தெரிவிக்கவே என்னோட தந்தையும் என்ன இந்தியாவுக்கு அனுப்பி வச்சாரு. ஏழு கப்பல்கள் நிறைய பரிசு பொருட்களையும் தக்க துணைவர்களையும் அனுப்பி என்ன எந்தவித குறைவும் இல்லாம தான் அனுப்பினாரு. சுமார் முப்பது நாட்கள் வரைக்கும் நாங்க கடல்ல பிரயாணம் செஞ்சோம். அப்படி பயணம் செஞ்சு அரபு நாடுகள்ல கரையிறங்கினோம். அங்கிருந்து ஒட்டகங்கள் மூலமாக போனா இந்தியாவோட தலைநகருக்கு சீக்கிரமா போயிடலாம். அதுபடி இருபது ஒட்டகைகளை பிடிச்சு அதுல பரிசு பொருட்களை எல்லாம் வச்சு எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சோம். எங்களோட பயணம் தொடங்கி ஒரு பகலும் ஒரு இரவும் நாங்க பிரயாணம் செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு நாள் காலையில திடீர்னு எங்களுக்கு முன்னாடி புழுதி படலம் ஒண்ணு தெரிஞ்சிச்சு. இத பார்த்த என் கூட வந்த துணைவர்கள், இந்தியாவின் மன்னர் நம்மள வரவேற்கிறதுக்காக ஒரு படையையே அனுப்பியிருக்கார் போல இருக்கே அப்படின்னு சொன்னாரு. அது உண்மையாக இருக்கும்னு நான் நம்பினேன். ஏன்னா குதிரைகள் ஓடி வர சத்தமும் எனக்கு நல்லாவே கேட்டுச்சு. கொஞ்ச நேரத்துல எல்லாம் எங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய குதிரை பட்டாளமே வரது தெரிஞ்சிச்சு. ஆனா அதுல நாங்க எதிர்பார்த்தபடி மன்னரோட ஆட்கள் ஒன்னும் வரல. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம். சரியா? அவ்வளவுதான்.